Hello my dear scholars, நம்ம இந்த வீடியோவில் APA விஸ் MLA அப்படிங்கிறத என்ன ஸ்டைல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு APA style பார்த்தோம் அப்படின்னா அதோடைய ஃபுல் ஃபார்ம் வந்து அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷன். இது யார் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா social science, psychology, education, business department and nursing டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் அதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இன்டெக்ஸ்ட் சைட்டேஷன் அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம எது எழுதினாலும் ஒரு கிரெடிட் கொடுக்கணும் இல்லையா? வேறு நம்ம ஓன் தாட்ஸ் எல்லா நேரமும் எழுத மாட்டோம். வேறு ஒருத்தவங்களுடைய தாட்ஸும் நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம் நம்மளுடைய பேப்பரில், இல்லை டேட்டாவெல்லாம் இன்க்ளூட் பண்ணுவோம், ஏதோ ஒரு ப்ரூஃப்காக இன்க்ளூட் பண்ணுவோம். அப்போது அதுக்கான கிரெடிட்ஸை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அது இன்டெக்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பேப்பர் எழுதும்போது அந்த டேட்டாவை நீங்கள் இதில் பேப்பரில் ஃபிட் பண்ணிவிட்டு அதோடைய எண்டில் வந்துட்டு ஆத்தருடைய பேரையும் வருஷத்தையும் நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புக் ரெஃபரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆத்தருடைய சர்நேம் வந்து முன்னாடியும் அவங்களுடைய ஒரிஜினல் பேர் வந்து பின்னாடியும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கோபி கிருஷ்ணன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணனுங்கிறத முன்னாடியும் கோபிங்கிறத பின்னாடி போடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் புக்கோடைய பேர், அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸோடைய நேம், அவ்வளோதான். ஸோ APA style ரொம்ப முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது இயர் ஆஃப் பப்ளிகேஷன், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு MLA style 9th edition உடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னா மாடர்ன் லாங்குவேஜ் அசோசியேஷன். இது யார் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா லிட்ரேச்சர், லாங்குவேஜ், ஹுமானிட்டிஸ், ஆர்ட்ஸ் இவங்க தான் பயன்படுத்துவாங்க. அண்ட் இன்டெக்ஸ்ட் சைட்டேஷன், அதில் நம்ம என்ன சொன்னோம், ஏபிஏல ஆத்தர் பேரும் வருஷமும் சொன்னோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆத்தர் பேர் ப்ளஸ் இயர், வருஷத்தை கொடுக்கணும், அவ்வளோதான். புக் ரெஃபரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். சேம் APA தான், ஆனால் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தான். அதில் வருஷத்தை கொடுக்குறோம், இதில் பேஜ் நம்பர் கொடுக்குறோம், அவ்வளோதான். எதுக்காக இதை பேஜ் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம அதிகமாக லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸு, ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோட்ஸ் தான் இது எடுப்பாங்க. டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறது கோட்ஸ் அதிகமாக எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது அது எந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா பார்க்குறவங்க வந்து செக் பண்ணுறவங்க அந்த புக்கோட பேஜ் நம்பரை எடுத்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அதுக்காக தான். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா MLA வந்து லிட்ரேச்சர் ஃபோக்கஸ்டாக இருக்குது, APA வந்து ரிசர்ச் டேட்டா ஃபோக்கஸ்டாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லிடுறேன். இது சைட்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டூல்ஸ் இருக்குது. அது வந்து என்னென்னா ஜொட்டேரோ அப்படிங்கிறது ஃப்ரீ வேர்சன் தான் அண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் மெண்டலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா PDFs எல்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் ரொம்ப வருஷமாக நான் யூஸ் பண்ணுறது கூகுள் ஸ்காலர் தான். இந்த AI, chat GPT எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சேட் ஜிபிடிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. என்னைக்குனாலும் அது நம்மளை காலவாரி விட்டுருமோன்னு எனக்கு ஒரு எண்ணம். ஸோ பெஸ்ட் கூகுள் ஸ்காலரை யூஸ் பண்ணுங்கள். இந்த APA MLA எல்லாம் அழகாக அதுவே சைட்டேஷனே ஜெனரேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும், அவ்வளோதான். ஸோ மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.